ஒரே நிமிஷத்தில் நம்ம வீட்டில் இருக்க பூஜை பாத்திரங்களை தகதகன் தங்க மாதிரி மின்ன வச்சிடலாம். நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற இரும்பு பாத்திரம், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம் எல்லாமே ஒரு பொடி இருந்தாலே சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். ஜாக்ஸ் கிச்சன்லேருந்து Cleaning Powder வாங்கியிருக்கிறேன். இந்த ஒரு பொடி இருந்தாலே தகதகன் பாத்திரமெல்லாம் மின்னுது பாருங்க. இது தேய்ச்சி எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸ்க்ரப்பரே இல்லாமல் விரலை வச்சு தேய்ச்சி எடுத்தாலே பளிச்சுன்னு வந்துருது. சொன்னால் நம்ப மாட்டீங்க, இதில் எந்த ஒரு ஹார்ம்ஃபுல்லான கெமிக்கலும் கிடையாது. இதில் சேர்த்திருக்க பொருள் பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு, சிட்ரஸ், பேக்கிங் சோடா, உப்பு, இது மட்டும் தான் சேர்த்துருக்காங்க. பொதுவாக பூஜை பாத்திரங்களை கழுவும் போது கையெல்லாம் கருப்பாயிரும். 2-3 நாளைக்கு அந்த கருப்பு போகாம இருக்கும். அது மட்டும் இல்லாம சில நேரங்களில் கையில வெடிப்பு கூட வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை. ஹானஸ்டா ரிவ்யூ பண்றேன், ரொம்பவே நல்லா இருக்குது. பொடியில இருந்து வர்ற லெமன் ஸ்மெல் பாத்திரத்தை தேய்ச்சி முடிச்சதுக்கு அப்புறமும் கூட ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ஒரு பொடியை வச்சு பூஜை பாத்திரம் மட்டும் தான் தேய்க்க முடியுமான்னு யோசிக்காதீங்க. நம்ம ரெகுலரா யூஸ் பண்ற இரும்பு பாத்திரம், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குது. பூஜையில வைக்கக்கூடிய வெள்ளி பாத்திரம் கூட இந்த பவுடர் வச்சு தான் நான் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கிறேன். இனி பாத்திரம் கழுவுறதுக்கு ஒரு பொடி, பூஜை பாத்திரங்கள் கழுவுறதுக்கு ஒரு பொடின்னு தேவையில்லை. இந்த ஒரு பொடி இருந்தாலே சூப்பரா எல்லா வேலையும் முடிச்சிடலாம். இந்த பொடி எங்க வாங்கலாம்னு யோசித்துக்கிட்டு இருக்கீங்களா?
நான் உங்க வெப்சைட்ல தாங்க வாங்கினேன். வெப்சைட்டோட டீடைல், ஷாப்போட டீடைல் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கிறேன். இதை விட ஈஸியா வாட்ஸ்அப்போட நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க. அதுக்கு மெசேஜ் பண்ணாலும் நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. பூஜை அறை சுத்தமா இருந்தாலே மன நிம்மதி, சந்தோஷம், செல்வம், ஆரோக்கியம் தானாவே நம்மளை வந்து சேர்ந்துரும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. நன்றி.